வேதாரண்யத்தில் விருந்தினர் மாளிகை கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் திரு எ வ வேலு தெரிவித்துள்ளார். கஜா புயலால் சேதமடைந்த விருந்தினர் மாளிகைக்கு பதில் புதிய கட்டடம் கட்டித்தர கோரிக்கை விடுத்து சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர் ஓ எஸ் மணியன் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் திரு எ வ வேலு, வேதாரண்யத்தில் விருந்தினர் மாளிகை கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வேதாரண்யம் பகுதியில் பயணியர் விடுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கட்டப்பட்டது. இது அண்மையில் ஏற்பட்ட கஜா புயலால் பெரிதும் பாதிக்கப்பட்டு விட்டது. இரண்டு அறைகள் மட்டுமே கொண்டது. அங்கே வருபவர்கள் வி முக்கிய விஐபிகள் வருகிற பொழுது தங்க வைப்பதற்கு தனியார் கம்பெனி தங்கும் விடுதிக்கு அழைத்து செல்ல வேண்டியிருக்கிறது. எனவே மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இதை சிறப்பினமாக கருதி செய்து தருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அவர் கூறுவது உண்மைதான். இந்த புயலுக்கு முன்னால் அந்த பகுதி மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பது உண்மைதான். ஏன்னா ஒரு மாத காலத்திற்கு முன்னால் நானே வேதாரண்யத்திற்கு மருத்துவமனை கட்டுவதை ஆய்வு செய்வதற்காக போயிருந்த நேரத்தில் அதையும் நான் பார்த்தேன். அதனால் தான் சொன்னேன், இந்த ஆண்டு நிதிநிலைக்கேற்ப அதுக்கு முன்னுரிமை அடிப்படையிலே அந்த பணிகளை முதலமைச்சரிடம் கலந்து பேசி இந்த ஆண்டு அது பரிசீலிக்கப்படும்.